காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 1, 2025. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது, திதி வளர்பறை அஷ்டமி, நட்சத்திரம் சுவாதி காலை 3:40 வரை, பிறகு விசாகம். யோகம் சுபம் காலை 5:30 வரை, அதன் பின் சுப்ரம். கரணம் பத்திரை மாலை 6:11 வரை, பிறகு பவம். சூரிய உதயம் 5:58, சூரிய அஸ்தமனம் 6:32, சந்திரோதயம் 11:56, சந்திர அஸ்தமனம் 11:41. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:50 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் மாலை 5:45 முதல் 7:33 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:22 முதல் 5:10 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 10:40 முதல் 12:15 வரை. யமகண்டம் மதியம் 3:23 முதல் 4:57 வரை. குளிகை காலை 7:32 முதல் 9:06 வரை. துர்முகூர்த்தம் காலை 8:28 முதல் 9:19 வரை. மதியம் 12:40 முதல் 1:30 வரை. தியாஜ்யம் காலை 6:59 முதல் 8:47 வரை. இன்றைய விசேஷங்கள்: மதுரை மீனாட்சி கிளி வாகன பவனி, படைவீடு ரேணுகாம்பாள் புறப்பாடு, லோகமான்ய திலகர் தினம், தேசிய காகித தினம், உலக தாய்ப்பால் தினம். இன்றைய ராசிபலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பகை, மிதுனம் ஈகை, கடகம் சிரத்தை, சிம்மம் கவனம், கன்னி தெளிவு, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் அமைதி, தனுசு அன்பு, மகரம் மறதி, கும்பம் பொறுமை, மீனம் நன்மை. சந்திராசிரமம் ரேவதி. சூரிய ராசி கடகம், சந்திர ராசி துலாம். நாள் முழுவதும். இன்றைய கிரகநிலை: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரச்சனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள்: உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். செல்வம் வேண்டுமென்றால் அதற்காக பாடுபடுங்கள். அது நிச்சயம் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.